வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சிகளிலே நான் திருக்குறள் பற்றிய கருத்து நிலைகளைத்தான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வருகிறேன். அதுபோலவே இந்த நிகழ்ச்சியிலும் திருக்குறள் பற்றிய கருத்து நிலைகள் சம்பந்தமாகத்தான் நான் உங்களுடன் உரையாடப் போகிறேன். திருக்குறளுக்கு திருவள்ளுவ மாலை என்று ஒரு பகுதியை பின்னாட்களில் சேர்த்து கொண்டார்கள். அதாவது திருக்குறள் பற்றின அவர்களுடைய கருத்து நிலைகள் அல்லது போனால் அவர்களுடைய விமர்சன குறிப்புகள், நயப்புரைகள் என்ற பல்வேறு விதமான தகவல்களை உள்ளடக்கிய ஒரு பாடல் தொகுதி. 53 பாடல்கள் இந்த திருவள்ளுவ மாலையில் உண்டு. அந்த பாடல்களை பாடியோர் சங்ககாலத்திலிருந்து பிற்காலம் வரைக்குமான புலவர்களுடைய பெயர்கள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் அவை பற்றி, அதாவது திருவள்ளுவ மாலை எப்பொழுது எழுந்தது என்ற ஒரு கருத்து நிலையில் அறிஞரிடையே முரண்பாடுகள் உண்டு. ஏனென்றால் அது பொதுவாக ஒரு காலகட்டத்தில் எழுந்ததா அல்லது காலங்களை கடந்து எழுந்ததா அல்லது பழைய சங்க புலவர்களுடைய பெயர்களை அடிப்படையாக வைத்து கொண்டு பின்னாளில் உள்ள புலவர்களால் அது பாடப்பட்டதா என்று பல்வேறு விதமான கருத்து நிலைகளை அறிஞர்கள் குறிப்பிடுகிறது வழக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த பின்னணியில் இந்த பாடல்கள் எவ்வாறு திருக்குறளை வெளிப்படுத்தின, திருக்குறளுக்கு பல்வேறு விதமான கருத்து நிலைகளை சூட்டின என்பதை பற்றித்தான் நான் இந்த கலந்துரையாடலில் குறிப்பிடப் போகிறேன். இதில் முதலாவது விஷயம் என்னவென்றால், திருக்குறளை முப்பால் என்று சொல்லுகின்ற ஒரு வழக்கம் உண்டு. அதனுடைய அர்த்தம் என்னென்றால், அதாவது மூன்று வகையாக அவர் அறம், பொருள், இன்பம் என்று சொல்லுகின்ற மூன்று வகைக்கும் தான் அவர் குறள் செய்தார் என்பதுதான் பொதுவான விஷயம். முப்பால் என்பதுதான் அந்த அடிப்படையில் எழுந்த பேராகவும் அமைகிறது. ஆனால் இதனை நாற்பால் என்று சொல்லுகிற வழக்கம் ஒன்று இந்த திருவள்ளுவர் மாலையின் ஊடாக பேசப்படுகிறது. அதாவது நால்வகை புருஷார்த்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த புருஷ அர்த்தங்களையும் உள்ளடக்கியது திருக்குறள் என்ற கருத்து நிலையை இந்த பாடல்கள் சில வலியுறுத்துகின்றன. அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என்ற அந்த நான்கு விடயங்களையும் திருக்குறள் சொல்லுகிறது. ஆகவே முப்பாலில் நாற்பால் மொழிந்தது திருக்குறள் என்ற ஒரு கருத்து நிலை இதனூடாக பெறப்படுகிறது. அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் அந்நான்கின் திறம் தெரிந்து செப்பிய கோ என்று ஒரு பாடல் வள்ளுவரை சொல்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு எனும் அந்நான்கின் திறம் தெரிந்து செப்பிய கோ என்று குறிப்பிடுகிறது. இது போலவே சில பாடல்கள் இன்னும் அமைந்திருக்கின்றன. அதாவது அறனறிந்தோம், ஆன்ற பொருள் அறிந்தோம், இன்பின் திறன் அறிந்தோம், வீடு தெளிந்தோம், மரனறிந்த வாளார் நெடுமாறா வள்ளுவனார் தம் வாயால் கேளாதனையெல்லாம் கேட்டு என்ற இந்த பாடல் பாண்டிய மன்னனை பார்த்து பாடப்பட்டதாக இந்த பாடல் ஒன்று வருகிறது. அது அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லப்படுகின்ற நால்வகை புருஷார்த்தங்களையும் திருக்குறளிலே நாங்கள் காண கிடைக்கலாம் என்று சொல்லுகின்ற ஒரு கருத்து நிலையை அது வற்புறுத்துகிறது. இது எவ்வளவு தூரத்துக்கு சரியானது அல்லது திருக்குறளில் இந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றனவா என்கின்ற வாத பிரதிவாதங்கள் உண்டு. இது சம்பந்தமாக பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பாடல் இதை வற்புறுத்துவதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆகவே முதலாவது விடயம், இந்த நாற்பொருளை சொல்லுவது ஒரு இலக்கிய முறைமையின் அடிப்படையில் இருக்கிறது. ஆகவே திருக்குறளுக்கு இந்த நாற்பொருளை சொல்லுகிற முறைமை ஒன்று வந்துவிடுகிறது என்பது முதலாவது விஷயமாக பேசப்படுகிறது. இரண்டாவது விஷயம், அது வேதத்துடன் ஒப்பிட்டு பேசப்படுவது என்பது. திருக்குறள் வேதத்துடன் ஒப்பிட்டு பேசப்படுவது. திருக்குறளுக்கு நாங்கள் மறை என்று சொல்லுகின்ற ஒரு பெயரையும் நாங்கள் பிற்காலத்திலே இட்டு வழங்கி வருகிறோம். ஆகவே வேதம் எவ்வளவு பழமையானதோ, எவ்வளவு சிறந்ததோ, அதுபோலவே திருக்குறளும் சிறந்தது, வேதத்துக்கு ஒப்பானது, வேதம் போன்றது என்ற ஒரு கருத்து நிலையை ஒரு பாடல் பேசுகிறது. அதாவது ஐயாறும் நூறும் அதிகாரம் மூன்றுமாம் மெய்யாய வேதப்பொருள் விளங்கப் பெய்யாது தந்தான், வேதப்பொருள் விளங்க பொய்யாது தந்தான் உலகிற்கு வள்ளுவனாகி அந்தாமரை மேல் அயன். இது ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்கிறது. அதாவது திருக்குறள் என்பது வேதப்பொருளை தருகிறது என்ற ஒரு கருத்து நிலை அதில் வருகிறது.
ஆனால் அதே நேரத்தில் அதை யார் தந்தவன் என்றால் திருவள்ளுவன் தான். ஆனால் திருவள்ளுவன் பிரம்மனுடைய மறுபிறவியாகத்தான் பூமியிலே பிறந்திருக்கிறான் என்றொரு செய்தியையும் அந்த பாடல் தருகிறது. அதாவது திருக்குறளுடைய நூற்தொகையையும் பாடல் தொகையையும் 3 அதிகாரங்களையும் சொல்ல வந்த அதே வேளையில் இது வேதப்பொருளாக இருக்கிறது என்ற அந்த கருத்து நிலையை தருவது மாத்திரமல்ல, திருவள்ளுவர் தான் பிரம்மன், பிரம்மன் தான் திருவள்ளுவராக பூமியிலே அவதாரம் செய்தார் என்ற ஒரு கருத்து நிலையை இந்த பாடல் வற்புறுத்துகிறது. அதுபோலவே அதாவது செய்யாமொழிக்கு திருவள்ளுவர் மொழிந்த பொய்யாமொழிக்கும் பொருளொன்றே. செய்யாமொழிக்கும் திருவள்ளுவர் மொழிந்த பொய்யாமொழிக்கும் பொருளொன்றே. செய்யா அதற்குரியர் அந்தணரே, ஆராயின் ஏனைய இதற்குரியர் அல்லாதார். இதுவும் ஒரு சிறப்பான பாடலாக அமைகிறது. ஆனால் இதுவும் ஒரு விதத்தில் சனாதன தர்மத்தை வற்புறுத்துகிற ஒரு பாடலாகத்தான் இதை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. என்னவென்றால் இது செய்யாமொழி. இந்த செய்யாமொழி என்றது வேதம் பற்றிய குறிப்பீடு. வேதத்துக்கு எழுதாமறை என்ற ஒரு பெயர் இருக்குத்தானே, ஆன காரணத்தினால் அது எழுதப்படாமல் வாய்வழி மரபாக வந்தது சுருதி என்று சொல்லுகிற பெயர் வேதத்துக்கு உண்டு. ஆகவே செய்யாமொழி. செய்யாமொழிக்கும் இது பொய்யாமொழி. வள்ளுவருடையது பொய்யாமொழி. செய்யாமொழிக்கும் பொய்யாமொழிக்கும் பொருள் ஒன்றே. வேத பொருளுக்கும் திருக்குறளுக்குமான பொருள் ஒன்றுதான். ஆனால் செய்யாமொழி யாருக்கு விளங்கும் என்றால் அது பிராமணர்களுக்கு மாத்திரம் விளங்கும். ஆனால் பொய்யாமொழியாக திருக்குறள் எல்லோருக்கும் விளங்கும் என்கின்ற ஒரு கருத்தியலை இங்கே முன்வைக்கிறார் ஒரு கவிஞர். மிக முக்கியமான ஒரு பாடலாக பார்க்கிறோம். என்னவென்றால் வேதத்தை முதன்மைப்படுத்தி வேதம் அது பார்ப்பனருக்குரியது என்ற ஒரு கருத்து நிலையை சொல்லுகிற அதே நேரத்தில் வேதத்தினுடைய பொருள் திருக்குறளுக்கு உண்டு என்பது மாத்திரமல்ல, திருக்குறள் அது ஜனரஞ்சகமான ஒரு இலக்கியம் என்ற ஒரு கருத்து நிலை, ஏனையோர் எல்லோருக்கும் உரித்தான ஒரு இலக்கியம் திருக்குறள் என்ற அந்த சொல்லாடலை சரியான விதத்தில் நமக்கு தந்திருக்கிறார் ஒரு கவிஞர். இதில் சனாதன தர்மங்கள் வற்புறுத்தப்பட்டிருக்கிற போதும் கூட திருக்குறளினுடைய மிக முக்கியமான ஜனரஞ்சகத்தன்மை இதில் வெளிப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். இந்திய பண்பாட்டு சூழலில் நிலை பெற்ற இதிகாசங்கள், காப்பியங்கள் மற்றும் மனுஸ்மிருதி இவற்றினுடைய பண்பாடும் இந்த திருக்குறளில் இருக்கு என்ற கருத்து நிலையும் சொல்லப்படுகிறது. அதாவது எப்பொருளும் யாரும் இயல்பில் அறிவுரைச் செப்பிய வள்ளுவர்தம் வாய்மொழிக்கு பாரதம், ஸ்ரீராமகதை, மனு, பண்டைமறை நேர்வன மற்றில்லை நிகர் என்ற அந்த கருத்து மிக முக்கியமானது. அதாவது இதிகாசங்கள், இந்திய பண்பாட்டுச் சூழலில் காணப்படுகிற இதிகாசங்கள், மனுஸ்மிருதி, வேதம் இவை தான் திருக்குறளுக்கு நிகரானவை என்கின்ற ஒரு கருத்து நிலையும் இந்த பாடல்கள் சில அறுதியிட்டு கூறுகின்றன. இதைவிட இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை இதில் பார்க்க வேண்டி இருக்கிறது. அதாவது போர்க்களத்திலே, அதாவது பாண்டவருக்கும் கௌரவருக்கும் இடையே நிகழ்ந்த போர்க்களத்திலே, குருஷேத்திர போர்க்களத்திலே அங்கே பகவத்கீதையை சொன்னவன் கண்ணன். அந்த பகவத்கீதைக்கு சமமாக, பகவத்கீதை சொன்ன கண்ணனுக்கு சமமாக திருவள்ளுவரை முன்னிறுத்துகிற ஒரு கருத்தியலும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது இந்த பாடலிலே. மிகவும் அரிதான முக்கியமான ஒரு பாடலாக அது அமைகிறது. அதாவது அந்த பாடல் மிக முக்கியமானதாக அமைகிறது. உப்பக்கம் நோக்கி உபதேசி தோள்மணந்தான் உத்தர மாமதுரைக்கு அச்சு என்பு. இப்பக்கம் மாதானுபாங்கி மனு மாதானுபாங்கி மறு இல் புல சென்னா போதர் புனற்கூடற்கு அச்சு. அதாவது வடமதுரையில் வாழ்ந்தவன் மகாபாரதத்தினுடைய கண்ணன். ஆகவே வடமதுரையில் வாழ்ந்த மகாபாரத கண்ணன், கீதோபசாரம் செய்த கண்ணன் வடமதுரையில் வாழ்ந்தவன். அவன் உப்பக்கம் நோக்கி உபகேசி தோள் மணந்தான். உபகேசி தோள் மணந்தான் என்றால் உபகேசி என்பது யார் என்றால் இங்கே நப்பின்னை பிராட்டி. நப்பின்னை பிராட்டியை திருமணம் முடித்து கொண்டவன் நம்முடைய உத்தர மாமதுரைக்கு அச்சு. அதாவது வடக்கே இருக்கின்ற மாமதுரை என்று சொல்லப்படுகின்ற இடத்திற்கு அவன்தான் அச்சாணியாக அமைகிறான். அதுபோல இப்பக்கம், இந்த பக்கத்திலே மாதானுபாங்கி. இந்த மாதானுபாங்கி என்ற அந்த சொல் யாரை குறிக்கிறது என்றால் திருவள்ளுவரை குறிக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள் உரைகாரர்கள். மாதானுபாங்கி மறுவில் புல சென்னாப்போதார் என்னும் ஒரு பெயர் அவருக்கு வருகிறது. சென்னாப்போதார் என்ற பெயர் வருகிறது. அவர் புனல்கூடற்கு அச்சு, நீர்வளம் பொருந்திய கூடல் மாநகர், பாண்டி நாட்டின் மதுரை மாநகர். அந்த மதுரை மாநகருக்கு அவர், அந்த மதுரைக்கு அவர் கண்ணன் அச்சு வடமதுரைக்கு, இங்கே தென்மதுரைக்கு வள்ளுவனார் அச்சு என்று சொல்லுகின்ற ஒரு முக்கியமான ஒரு பாடலை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே பகவத்கீதையுடன் கூட ஒப்பிடுகிற ஒரு முறைமையை இந்த பாடல் அடிகளின் ஊடாக காண முடிகிறது. இது மாத்திரமல்ல, தமிழகத்தில் அல்லது இந்திய பண்பாட்டில் நிலவின சமயங்கள் இருக்கின்றன. இந்த சமயங்கள் அறுவகை சமயங்கள் என்று பேசப்படுகின்றன. இந்த அறுவகை சமயங்களுக்கும் ஒத்த பொருளை உடையதாக திருக்குறள் காணப்படுகிறது என்று ஒரு பாடல் சொல்லுகிறது. அதாவது என்னவென்றால், இந்த அறுவகை சமயங்களிடையேயும் எந்த விதமான ஒருமைப்பாடும் இல்லை. அப்பொழுது ஒருமைப்பாடும் இல்லாத நேரத்திலே அவர்கள் ஒன்று என்பார், அதை ஒன்று இல்லை என்பார், ஒன்றும் இல்லை என்பார், ஆம் என்பார், இல்லை என்பார், இவ்வாறு மறுதலித்து பேசுகின்ற பேச்சுக்கள் அந்த அறுவகை சமயத்தில் உண்டு. அறுவகை சமயத்தார் ஒருபோதும் ஒரு கருத்து நிலையில் நின்றது இல்லை. ஆனால் இந்த திருக்குறளை அவர்கள் எல்லோரும் இணைந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு முறைமை ஒன்று இருக்கிறது என்று சொல்லி ஒரு பாடல் அமைகிறது. அதாவது ஒன்றே பொருள் எனின் வேறு என்ப, வேறு எனின் அன்று என்ப ஆறு சமயத்தார். அது சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், சௌரம் என்று சொல்லுகிறது மாத்திரமல்ல, அகச்சமயங்கள், புறச்சமயங்கள், அகப்புறச்சமயங்கள் என்று பல்வேறு விதமான சமய பிரிவுகள் இருக்கின்றன. ஆனால் அறுவகை மரபுகள் அதுக்குள் உண்டு. ஆகவே அவர்கள் ஒரு உடன்பாடு இல்லை. ஒன்றே பொருள் எனின் வேறு என்ப, வேறு எனின் அன்று என்ப ஆறு சமயத்தார். நன்று என எப்பாலாரும் இயைபவே வள்ளுவருடைய முப்பால் மொழிந்த மொழி. அப்போ வள்ளுவருடைய குறளை எல்லோரும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளுகிற முறைமை ஒன்றை இந்த பாடலினூடாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இது முக்கியமான அம்சமாக அமைகிறது. ஆகவே இந்த பாடல்களை அடிப்படையாக வைத்து பார்க்கிற நேரத்தில் ஒன்று, அகில இந்திய பண்பாட்டில் திருக்குறளுக்கு இருக்கிற முக்கியத்துவம் என்னவென்பது முதலில் விளங்க வருகிறது. திருக்குறள் வெறுமனே தமிழகத்தில் பாடப்பட்ட ஒரு பனுவல் அல்ல என்கிற ஒரு கருத்து நிலை, அது அகண்ட இந்தியாவினுடைய பல்வேறு விதமான கருத்து நிலைகளுக்கு உட்பட்டு வருகிறது என்பது ஒன்று. இன்னொன்று, அது மிகவும் முக்கியமானதாக வேதங்களோட மற்றும் வேறு வேறு இலக்கியங்களோடு அவை சேர்ந்து வருகின்றது என்பது இன்னொன்று, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று இன்னொன்று. இதனுடைய பொது சமரசமாக தமிழகத்தின் நிலவின இன்னொரு முக்கிய பாடலை இந்த இடத்திலே சொல்ல வேண்டியிருக்கிறது. தேவர் குறளும் திருநான் மறைமுடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் ஒன்று உணர் என்று சொல்லுகிற பாடல். இது இந்த பாடல் தொகுதிக்குள் அடங்கவில்லை, ஆனால் இது மிக முக்கியமானதாக இருக்கிறது. தேவர் குறள் தான் முதலாவது வருகிறது. திருநான் மறை முடிவு வேதாந்தங்கள், திருநான் மறை முடிவும், மூவர் தமிழ் நம்முடைய நாயன்மார்களுடைய தமிழ் முதுமொழி, மூவர் தமிழும் முனிமொழியும், முனிமொழி என்றது அகத்தியருடைய தமிழ் முனிமொழியும், கோவை திருவாசகமும் திருக்கோவையாரும் திருவாசகமும் திருமூலர் சொல்லும் திருமுடைய திருமந்திரமும் ஒன்று வாசகம் என்று உணர் என்று சொல்லி இவற்றை ஒன்று சேர்த்து பார்க்கிற ஒரு மரபு நம்முடைய தமிழ்ச்சூழலில் இயங்கி இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. இது தொடர்பான கருத்து நிலைகளை பின்னர் நாங்கள் ஆராய்வோம். அதுவரையில் நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.